காஸ்டியூம் டிசைனராக வச்சுக்கிறது பிரச்சனையே இல்லை, அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டது தான் பிரச்சனை. அவர் சமையலை நீங்கள் டேஸ்ட் பண்ணது பிரச்சனை இல்லை, அவரே டேஸ்ட் பண்ணது தான் பிரச்சனை. நீங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஜாய் கிறிஸ்டல்லா அவரையும் சேர்த்து டேஸ்ட் பண்ணிட்டாங்க.
இல்லை ஜாய்க்கு
சமையல் மட்டும் டேஸ்ட் பண்ணியிருக்கணும். அவன் கல்யாணம் ஆனவன் தெரியும், அவனோட சேர்த்து இவங்க வந்து படுக்கையை பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. திருமணமான ஒரு நபரோட சேர்ந்து நீங்கள் வந்து உறவு வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன மாதிரியான கேரக்டர்ன்றதை பாருங்க. எனக்கு வந்து கண்ணை மூடி கண்ணத்தரத்தில் தாலி கட்டாரு. ஒழுக்கமற்ற நபர்கள்னு வேணால் ரெண்டு பேரையும் சொல்லலாம், பாரபட்சம் இல்லாமல். அவங்க வந்து என்ன ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? அவர் ஒரு புகார் கொடுக்குறார், சார் என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக காசுக்காக என்னை வந்து பார்த்தீங்கன்னா பலவந்தப்படுத்தி என்னோட வந்து உணர்வு வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னார்னா என்ன நடக்கும் சொல்லுங்கள்? அந்த பெண்ணுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அவங்க தொடர்பு பற்றி பேசாதீங்க, எனக்கு அந்த பொண்ணுக்கு எந்த தொடர்பு இல்லை சொல்லிக்கணும்ல. அது கண்களாக இருக்கட்டும், மார்பகங்களாக இருக்கட்டும், இடுப்போட வளைவாக இருக்கட்டும், அது வந்து அதுக்கு தாண்டி இன்னும் சிலதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து என்னமா அவர் சர்வசாதாரணமாக இருக்கு. அவர் கேட்குறாரு கர்ப்பத்தெல்லாம் கலந்தாங்க, அது எல்லாமே நடக்குது, அதெல்லாம் கலைச்சோம். ஜாய்கிறிஸ்டெல்லாம் நேற்று வரைக்கும் மலராக இருந்திருக்கலாம், இன்னைக்கு முள்ளா குத்துறாங்களா?
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி. வணக்கம்
madhampatty rangaraj கர்ப்பமாக்கி என்னை ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது மனைவியான ஜாய் கிறிசில்டா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த புகாரில் என்னென்ன விஷயங்களை சொல்லியிருக்காங்க சார்?
சார். அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ப்ரெஸ் மீட் கூட கொடுத்துருக்குறாங்க, முழுசாக சொல்லவே இல்லை. நான் அப்புறம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு ஆரம்ப கட்டமாக கூட ஒரு புகார் அவங்க கொடுத்துருக்கலாம். அந்த புகாரோட நோக்கம் என்னன்றதுலாம் தெரியல, புகாரில் என்ன இருக்குன்றது தெரியல. ஒரு எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா அது என்னென்ன செக்ஷனில் போட்டாங்க அதை வச்சு நம்ம பேச முடியும். இப்போதைக்கு நான் எனக்கு வந்து என் வயிற்றில் வர்ற குழந்தைக்கு அவர் தான் வந்து அப்பா, வந்து என் அவரோட சேர்ந்து நான் வாழ ஆசைப்படுறேன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதை தாண்டி சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அவருக்கு கல்யாணம் ஆனதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மேரேஜ் வந்து அவங்க டிவோர்ஸ் பண்ணிவிட்டு வந்து அந்த பீரியட் இருக்கு இல்லையா, அந்த இடைக்காலமாக வந்து பார்த்தா ஒரு அவகாசம் கொடுப்பாங்க நீதிமன்றம், டிவோர்ஸ்க்கு முன்னாடி ஒரு 6 மாத காலம் கொடுப்பாங்க. ஸோ அந்த பீரியடில் வந்து மீண்டும் இணைந்து வாழலாம் அல்லது பிரிஞ்சு போயிடலாம். அது ஒரு அவகாசம் இந்த டிவோர்ஸ்க்கான அந்த பீரியட்ஸ். அந்த பீரியடில் வந்து அவர் வந்து என்கிட்ட சில அஷூரன்ஸ்லாம் கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க சார். இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச பல விஷயங்களுக்கு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது. சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்க வந்து முதல் மனைவியோட சேர்ந்து அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தது பார்த்தோம். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருந்ததா, அதை ப்ரூவ் பண்ண இடத்த இவங்க தான் இருக்கிறாங்க. வயிற்றில் வளர்கிற குழந்தை வந்து வயிற்றில் இருக்கிற குழந்தை அது அது பெற்றெடுத்து அது டிஎன்ஏ டெஸ்ட் போனால் தான் இவங்க சொல்லக்கூடிய புகார்லாம் வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்குன்றது. இப்போதைக்கு ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது நடுவில் மீடியேஷன் ஏதாவது நடக்கலாம் அவங்களுக்குள்ள.
இல்லை, இந்த புகாரே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல்ல கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்களா சார்? இது ஒரு மிரட்டலுக்கான ஒரு புகார்.
மிரட்டல்ன்றது இல்லை, ஏதோ ஒரு வந்து ஒரு செட்டில்மெண்ட்டில் தானே முடியும். ஒன்று செட்டில்மெண்ட் மீன்ஸ் என்ன சார்? ஒன்று மேரேஜ் பண்ணிக்கிட்டு மனைவியாக வந்து சேர்ந்து வாழணும். அப்படி இல்லைன்னா இல்லை இல்லை என் மேலே எந்த குற்றமும் கிடையாது, நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எனக்கு மனைவி ஒரே ஒருத்தி தான், ஒருத்தரோட தான் நான் வாழ்வேன், இவங்களுக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொன்னால் அதை ப்ரூவ் பண்ணுற இடத்துல வந்து அவர் இருக்கிறாரு, அவ்வளோதான். ஸோ வந்து இவங்க கொடுக்குற புகாரை வந்து ப்ரூவ் பண்ணுற இடத்துல இவங்க இருக்கிறாங்க. அவர் மறுத்தாருன்னா இல்லைன்றதை வந்து நிரூபிக்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. இதுக்கிடையில் ஒன்றும் இது வந்து மீடியாவுக்கு ஒரு கண்டென்ட் அவ்வளோதானே தவிர, ஒரு விஷயம் வேணா சொல்லலாம், ஒழுக்கமற்ற நபர்கள்னு வேணால் ரெண்டு பேரையும் சொல்லலாம், பாரபட்சம் இல்லாமல். நான் இந்த என் பார்வையில் நான் அப்படி தான் பார்க்குறேன். ரெண்டு பேருமே இந்த ஆண் பெண் பாரபட்சம் இல்லாமல் ரெண்டுமே வந்து ஒழுக்கமற்ற நபர்கள் தான் நான் பார்க்குறேன். இந்த madhampatty rangaraj வந்து பெரிய ஒரு அழகான வாலிபர், திறமையான சமையல் கலைஞர் இப்படின்னு சொல்லலாம். எந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காஸ்டியூம் டிசைன் என்ன பண்ணாங்கன்னு தெரியல நமக்கு, ஆனால் வந்து ஒரு அழகான பெண் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. அதை தாண்டி ஒழுக்கம், ரெண்டு பேருமே ஒழுக்கமான நபர்களானா ரெண்டு பேருமே ஒழுக்கம் இல்லைன்றது தெரிய வருது. அவன் கல்யாணம் ஆனவன்னு தெரியும், அவனோட சேர்த்து இவங்க வந்து படுக்கையை பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், ஒரு மனைவி இருக்கான்னு தெரியும், ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் அவனோட இன்னொருத்தர் அந்த மாதிரியான வந்து ஒரு நபரோட, திருமணமான ஒரு நபரோட சேர்ந்து நீங்கள் வந்து உறவு வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன மாதிரியான கேரக்டர்ன்றதை பாருங்கள். யார் நான் சொல்கிறது. அதே மாதிரி அவனும் வந்து என்னன்னா, யார் ரங்கராஜ் வந்து மாதம்பட்டி ரங்கராஜும் மனைவி இருக்கிறா பிள்ளைங்க இருக்கிறான்னு தெரிஞ்சிருந்து அது வந்து இங்கே வந்து ஒரு பெண்ணோட வந்து அவன் உறவு வச்சுக்கிறான்னு சொன்னால் அவன் எப்படிப்பட்டவன்னு பாருங்கள். அப்போ ஒழுக்கமற்ற நபர்கள் இருவருமே. இந்த பஞ்சாயத்து இப்போ வந்து வெளியே வந்திருக்கு, அவ்வளோதான்.
இதில் ஏமாளி யார்?
ரெண்டுமே சரியில்லைன்னு தான் நான் சொல்கிறேன். ரெண்டுமே சரி கிடையாது. இந்த குப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னையில் இருக்கிற குப்பை எப்படி இருக்குது, மத்திய சென்னையில் இருக்கிற குப்பை எப்படி இருக்குது, தென் சென்னையில் குப்பை இருக்குன்றதுலாம் கிடையாது. குப்பை குப்பை தானே, குப்பை குப்பை தான். என்ன வட சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் என்வி கலந்த குப்பையாக இருக்கும். மத்திய சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா என்வி ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறது கேட்டிங்கன்னா, தென் சென்னையில் வந்து என்வி ப்ளஸ் வந்து என்வி அந்த வெஜிடேரியன் வந்து கலந்த குப்பையாக இருக்கும். மத்திய சென்னையில் வந்து பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா வந்து என்வி குறைவாக இருக்கும், வந்து வெஜிடேரியன் குப்பை ஜாஸ்தி இருக்கும். ஸோ குப்பையில் என்ன சார் இருக்குது? குப்பை குப்பை தானே, எப்படி இருந்தாலும் நாரும். குப்பைனா நாரும் தானே, வீட்டிலே வச்சிருக்க முடியாது. ஒரு நாளைக்கு மேலே குப்பை வச்சுன்னா நார் தானே செய்யும்
ஆனால் ஜாய் கிறிஸ்டல்டா தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணுறதும் சரி, நான் கன்சீவாக இருக்கிறேன்றதும் சரி, தொடர்ந்து அவங்க தான் சொல்லிட்டு வராங்க. கண்டி எந்த ஒரு இடத்துலையும் ஜாய் கிறிஸ்டல்டாவை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு madhampatty rangaraj ஒரு இடத்துல சொல்லவே இல்லையே.
சார். இங்கே பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. பெண் என்பவள் ஈர்ப்பவள், ஆண் என்பவன் ஈர்க்கப்படுபவன். கிளியர் பண்ணிக்கும், ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கும். எப்படி எப்படி பெண் என்பவன் ஈர்ப்பவள், ஆண் என்பவன் ஈர்க்கப்படுபவன்.
ஈர்ப்பவர்
புரியுதா சொல்றது? ஏன் சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க? பெண்களுக்குன்னு சொல்லிட்டு இயற்கை அளித்த வரம், அல்லது உங்கள் பாணியில் சொன்னால் கடவுள் கொடுத்த பிரம்மன் படைப்பு. இது பிரம்மன் படைப்பு அப்படின்னு சொன்னால் சந்தோஷம் இருக்குல்ல. எனக்கு இந்த பிரம்ம அம்மா இந்த இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. இயற்கை கொடுத்த ஒரு வரம் தான் வந்து இந்த பெண்ணுக்குள்ள உள்ள உடல் வாகு, உடல் அங்கங்கள். ஆணுக்கு அது இருக்கிறதா கிடையாது. வழக்கமாக எல்லாருக்கும் இருக்கிற கண்ணு, மூக்கு, வாய், காது இதுதான் இருக்கும். புரியுங்களா சொல்கிறது? அதை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் ஜிம் பாடி வச்சுருப்பான், வந்து சில பேர் பவுன்சர் மாதிரி இருப்பான், சில பேர் வந்து தடிக்கு புல் தடிக்கு விழுற இந்த பயில்வான் மாதிரி இருப்பான் சில பேர். இது உண்மை. நீங்கள் பயில்வான் வந்து நீங்கள் அவர்கிட்ட போயிடாதீங்க. பொதுவாக சொல்கிறேன், சொல்லுவாங்க புல் தடிக்கு விழுந்த பயில்வான்னு சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து ஓமக்குச்சி மாதிரியும் இருப்பான், வந்து பவுன்சர் மாதிரி இருப்பான். இது வேறு. ஆனால் இதெல்லாம் வந்து பெண்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சில இருக்குது. அது கண்களாக இருக்கட்டும், மார்பகங்களாக இருக்கட்டும், இடுப்போட வளைவாக இருக்கட்டும், அது வந்து அது தாண்டி இன்னும் சிலதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து ஆண்களை வந்து, அதனால தான் ஆண் ஈர்க்கப்படுபவன் சொல்கிறேன். ஆண்களை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து பெண்களுக்கு இருக்குது, இது உண்மைதான். அது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுக்கி விழாமல் பயணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ இது உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னா, இப்போ இந்த மாதிரி யார் காஸ்டியூம் டிசைனர்? யாருக்கு காஸ்டியூம் டிசைனர்? மாதம்பட்டி ரங்கராஜுக்கு. நீங்கள் ஒன்று சொன்னால் டக்குன்னு வந்து சில பேர் கேட்குறாங்க, ஏங்க சமையல்காரனுக்கு என்னங்க வந்து காஸ்டியூமு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது அவர் விருப்பம். அவர் பெரிய
இல்லை, அவர் நடித்த மெகந்தி சர்க்கஸ் படத்தில் இவங்க காஸ்டியூம் டிசைனராக பணியாற்றினாங்க.
சார் ரைட், ஏதோ ஒன்று மட்டும் காஸ்டியூம் டிசைனர். சரி சரி, காஸ்டியூம் டிசைனர் வச்சுக்கிட்டே யாராவது ஒரு ஆம்பளை வச்சுக்கூடாதா?
அதான் இவர் இருக்கார்ல.
சரி, அதுதான் சார் நான் சொல்றது.
ஓ, ஒரு ஆணையே ஒரு காஸ்டியூம் டிசைனராக வச்சுக்கிறேன் சொல்ல.
ஆணையே காஸ்டியூம் டிசைனர் வச்சுருக்கலாம் இல்லையா? வச்சுக்கிட்டு இருக்கலாம்னா நீங்கள் வேறு சொன்னா, இவங்க வந்து நான் கேட்டிங்கன்னா வந்து காஸ்டியூம் டிசைனர் இவங்களை வச்சுக்கிட்டாரு. காஸ்டியூம் டிசைனராக வச்சுக்கிறது பிரச்சனையே இல்லை, அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டது தான் பிரச்சனை. புரியுதுங்களா சொல்றது? அதுதான் இங்கே பிரச்சனை. அதே மாதிரி இவங்களும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் கலை வல்லுநர், நீங்கள் என்ன செய்யலாம், அவருக்கு வந்து காஸ்டியூம் டிசைனாக வந்திருக்கீங்க, அவருடைய காஸ்டியூம் மட்டும் நீங்கள் என்னென்னு பார்த்துக்கணும். அவருடைய அதை தாண்டி கொஞ்சம் பர்சனலாக போய் அவருக்கு எவ்வளோ வருவாய் வருது அப்படின்னு கூட நீங்கள் அவருடைய பில்லு, போக்குவரத்துலாம் இருக்கு இல்லையா, ஃபினான்ஷியல், இதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். காஸ்ட், அவரோட காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம், காஸ்டியூம் காஸ்ட் கூட பார்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அவருடைய சமையல் அதை தாண்டி எப்படியும் அவருக்கு சமையல் பண்ணும்போது நீங்கள் போவீங்களா, விஐபி சமையல் பண்ணும்போது நீங்கள் போவீங்க இல்லையா? அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் கூட டேஸ்ட் பண்ணிருக்கலாம் நீங்கள். ஸோ காஸ்ட்டு, கேஸ்ட், இன்னும் அவர் என்ன கேஸ்ட்னு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் பர்சனலாக போயிட்டு. ஆனால் நீங்கள் வந்து அவர் சமையலை நீங்கள் டேஸ்ட் பண்ண பிரச்சனை இல்லை, அவரே டேஸ்ட் பண்ண தான் பிரச்சனை. நீங்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஜாய் கிறிஸ்டல்லா அவரையும் சேர்த்து டேஸ்ட் பண்ணிட்டாங்க, சமையல் மட்டும் டேஸ்ட் பண்ணியிருக்கணும்.
இல்லை, ஜாய் கிறிஸ்டா ரங்கராஜை டேஸ்ட் பண்ண நல்லா இல்லை. ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டா
யாருன்னா இருக்கட்டும் சார், சமையல் கலை வல்லுநர், சமையல் மட்டும் தான் நம்ம டேஸ்ட் பண்ணோம் சார். நான் ஒரே வார்த்தை சொல்ல, நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ரங்கராஜ் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு தேவை ரங்கராஜோட சமையல் என்ன டேஸ்ட், அந்த டேஸ்டோட போயிட்டு இருக்கணும். அது யாராக இருந்தாலும் அதை தாண்டி போகக்கூடாது சார். இப்போ இவங்க போனாங்க, இவங்க கிட்ட இருக்க பிரச்சனையா என்ன நல்லா புரிஞ்சுங்க. அவர் வந்து மனமானவர் ஒருத்தர்
இப்போ எந்த இடத்துலையுமே ரங்கராஜ் தன்னோட ரெண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டல்டான்னு சொல்லவே இல்லையே சார். இதுக்கு என்ன காரணம் சார்?
சார். அவர் சொல்றாரு சொல்லல, ஒரு பெண் வந்து நான் இன்னாரால வந்து கெடுக்கப்பட்டேன், கெடுத்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா?
இல்லை, கெடுத்துட்டுன்னு அவங்க சொல்லலை.
இருங்க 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 இருங்க
தாலி கட்டிய கணவன் எனக்கு அவர் தான் வேணும்னு தான் முறையிடுறாங்க.
சார், நான் என்ன சொல்றேன்னா ஏதோ ஒன்று சார், எப்படி வேணாலும் இருக்கட்டும், இது படுத்துக்கிட்டு போத்திட்டோம்னா பொறுத்துட்டோம். ஆக மொத்தம் நான் கேட்டால் குற்றச்சாட்டு வருது இருச்சுல. இந்த குற்றச்சாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு முளைச்சது கிடையாது. அவர் மேலே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு 6 மாசமா வந்து இந்த மாதிரி செய்தி வெளியிட்டு இருக்கும்போது அன்னைக்கு வந்து சொல்லணும்ல. இப்போ என்னன்னு கேட்டால் அந்த பெண்ணுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அவங்க தொடர்பு பற்றி பேசாதீங்க, எனக்கு அந்த பொண்ணுக்கு எந்த தொடர்பு இல்லை சொல்லிருக்கணும்ல, சொல்லலைல்ல. அப்போ இது வரைக்கும் சொல்லாமல் விட்டீங்க. இப்போ வெடிச்சு அது வெளியே வந்து இப்போ புகாராக போயிருக்கிறதுனால இப்போ இன்னைக்கு வந்து பேசப்படுது. இப்போ இனிமேல் அவர் வந்து பேசிதான் ஆகணும், இனிமேல் பேசாமல் இருக்க முடியாதுல்ல, புரியுதுங்களா? அது என்ன வந்து காரணம் இருக்கட்டும் சார். ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து அவன் அபியூஸ் பண்ணிட்டான்னு சொல்லி சொல்றான்னு சொன்னால் அதில் முகாந்திரம் இருக்கு இல்லை, நீங்கள் அது சட்டம் சார்ந்த பல விஷயங்கள் இருக்குது, அதுக்குள்ளேயே நம்ம போகணும். இன்னும் குழந்தை பிறக்கல, அது குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் இவர் வந்து அதை ஏற்றுக்கிறாரா ஏற்றுக்கலையா, அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகும்போது அது 10 நாள் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இவருக்கு தான் பிறந்தா, இதெல்லாம் நிறைய சயின்ஸோட இணைஞ்சு போகும், இது மெடிக்கலாகவும் போகும். நான் அதுக்குள்ளே நான் போக விரும்பவே இல்லை. இது வந்து ஒரு லிமிட் இருக்கு இல்லையா நமக்கு, அந்த தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லி. நான் சொல்றது என்னன்னா, உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா நீங்கள் மறுக்கணும்ல சார். யோக்கியம் தான் மறுப்போம்ல. இப்போ நீங்கள் மறுப்பீங்கல்ல, நான் மறுப்பேன்ல. ஒரு குற்றச்சாட்டு வந்தான்னு கேட்டால் கிடையாது, பொய் கிடையாது, பொய் இது. ஏன்னா நம்மகிட்ட அந்த இது இல்லை
ஜாய் கிறிஸ்டல்டா கட்சிவாக இருக்கும்போது தான் ரங்கராஜ் வந்து தாலி கட்டியே அந்த புகைப்படமே ரிலீஸ் ஆகுது, இவர் தான் கணவன் மனைவி அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து ஒரு மிரட்டலின் அடிப்படையில் தான் அந்த தாலியை கட்டியிருப்பாரா?
சார். நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. இந்த போட்டோ வந்தது, வீடியோ வந்தது, இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நடிகை அப்படிதான் சொன்னாங்க, எனக்கு வந்து கண்ணை மூடி கண்ணத்தரத்தில் தாலி கட்டாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன எனக்கு அவர் தாலி கட்டினது தெரியாது, தான் செயின்னு நினச்சேன், இது அவர் கடைசியில் வந்து தாலியை கட்டிட்டாரு அப்படிலாம் சொன்னாங்க. அது கடந்து போவோம். நான் சொல்கிறது என்னென்னா, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் இந்த ஃபோட்டோ எவிடன்ஸு, வீடியோ எவிடன்ஸு, இது மிகப்பெரிய ஒரு டிஜிட்டல் புரட்சி நடக்குது இங்கே. இது இன்னைக்கு நவீன உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதுவும் ஏஐன்னு ஒரு தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேற லெவலில் போயிட்டுருக்கு இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா புரட்சி. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து தாலி கட்டுற மாதிரி ஃபோட்டோ இருந்தது, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தது வந்து இவர் காலில் விழுற மாதிரி ஃபோட்டோ இருந்தது, ஏன் ரெண்டு பேரும் பெட்ரூமில் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கசமுசா பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் எடுபடாது. உங்கள் குரல் மாதிரியே இருந்து அவர் குரல் இருந்ததுன்னு சொன்னால் கூட எடுபடாது. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. வேற வேகத்தில் என்ன சொல்லுங்க, எக்கச்சக்கமான வேகம் தான் சொல்லுவாங்க. 6 குதிரை இல்லை, 8 குதிரை, 24 குதிரை பூட்டப்பட்ட வந்து ஒரு சாரட் எப்படி வேகமாக பயணிக்குமோ அப்படி பயணித்து நீங்கள் டிஜிட்டல் புரட்சி. இதை வந்து அவர் போட்டோ இருக்குது, அதுனா உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். அதெல்லாம் மிகப்பெரிய ஆய்வுக்கு போய் வந்து இருந்து எல்லாம் இருக்குன்னா அந்த madhampatty rangaraj இந்த அந்த மாதிரி இருக்கலாம். ஜாய் கிறிஸ்டல் அவங்க பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் முடிச்சிருவான். நிஜமா சார், என்ன இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, விளையாட்டுக்காக இல்லை. எப்போ ப்ரூவ் பண்ணுறது இதெல்லாம் சொல்லுங்க. ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டுகள் இருக்குது சார். வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்னு இருக்கு இல்லையா, அது சம்மந்தமாக எவ்வளோ ஜட்ஜ்மெண்ட் இருக்குது தெரியுங்களா? நீங்கள் வந்து கற்பழிச்சிட்டான், கெடுத்துட்டான், இதெல்லாம் சொல்லவே முடியாது. இதெல்லாம் கற்பழிப்பு.
ஆனால் இப்போ வந்து அப்படிதான் சொல்லிக்கிறாங்க, கர்ப்பமாக்கிட்டாங்க, சீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்போ சார் எப்பவுமே பெண்கள் கிட்ட வரும் சார், பெண்கள் கிட்ட வரும்.
அளவு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிறாங்க சார். என்ன கரு கலைக்க சொன்னாரு,
இப்போ அவர் சொன்னார்னு வச்சுக்கோங்க எப்படி இருக்கும் சார்? நான் கேட்குறேன், இப்போ அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க எப்படி இருக்கும்? madhampatty rangaraj இப்போ வந்து ரொம்ப பேருக்கு அதான் வசதி ஆயிடுச்சு. இப்போ madhampatty rangaraj வந்து சொல்றாரு சார், என்னன்னா எங்கள் காஸ்டியூம் பண்ண தான் வந்தாங்க அவங்க. ஒரு கட்டத்தில் நான் வந்து ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலையெல்லாம் முடிச்சு சமையல்லாம் முடிச்சு நான் போய் டயர்டாக படுத்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து என்ன ரேப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? அவர் ஒரு புகார் கொடுக்குறாரு சார், என்கிட்ட இருக்கிற பணத்துக்காக காசுக்காக என்னை வந்து பார்த்தீங்கன்னா பலவந்தப்படுத்தி என்னோட வந்து உடல் வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னார்னா என்ன நடக்கும் சொல்லுங்க சார்?
இதெல்லாம் நம்புற மாதிரியா சார் இருக்கு?
நம்புற மாதிரிலாம் கிடையாது. சொன்னா என்ன நடக்கும்?
அதுதான் இப்படிதான் கேட்பாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சொல்லலன்றத சார். இப்போ ஆண்கள் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை சார், அதனால உங்க சௌகரியம். அவர் சொல்றார் சார் வந்து நான் என் மனைவி பிள்ளைகளோட நான் வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன், அவங்க வந்து வந்து வேலைக்காக அவங்க ஆள் அமைச்ச காஸ்டியூம் டிசைனர் அவங்கள நான் வச்சேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலை தடுமாறி இருந்தேன். ஏதோ ஒரு காரணம் சொல்றாரு வச்சுங்களேன், அவங்க தான் சார் என்னை வந்து பண்ணிட்டாங்க, எனக்கு இதில் வந்து உடன்பாடே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? சொல்லிட்டா என்ன நடக்கும்? நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் பாயிண்ட் எடுத்து கொடுக்கல சார். இங்கே புரியுதுங்களா? இப்போ ரெண்டுமே தப்பு. ஒழுக்கம் இல்லைன்ற அடிப்படையில் ரெண்டு பேருக்கும் ஒழுக்கம் தான் ஏன் இப்படி நடக்குது? ஏன் அதை யாரும் பேச மாட்டீங்க? ஒழுக்கம் கெட்டவன் சொல்றது என்ன சார் இருக்கு? நான் தில்லா சொல்றேன்ல, நான் இருக்கிற ஒழுக்கமா இருக்கிறேன், நான் தில்லா சொல்றேன். ஒழுக்கம் இல்லை சார். ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து நீங்க என்ன சொன்னா நம்ப முடியும்? அதை நான் கேட்கிறேன், ரெண்டு பேருமே சொல்றேன்.
நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் சொல்லுங்க. வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னை வந்து விரட்டி விரட்டி வந்து வந்து ரேப், காதலிச்சார்லாம் கிடையாது, விரட்டி விரட்டி ரேப் பண்ணாருன்னு சொல்லுங்க.
காதலிச்சார். அங்கே எங்கேயுமே சொல்லலையே, கூற முடியலையே.
பலவந்தப்படுத்தி என்னை ரேப் பண்ணி என்னை வந்து கர்ப்பமாக்கிட்டாரு சொன்னா பரவாயில்ல. கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரியும், 2 பிள்ளைங்க இருக்குன்னு தெரியும், நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் ஆகலைன்றது தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் உறவு வச்சுக்கிறது தப்பு கிடையாது. அது சொல்லுங்க. 15 வயசு பொண்ணா, 17 வயசு பொண்ணா சொல்லுங்க. நியாயமா பேசணும்ல. யாருக்கும் நான் சப்போர்ட்டெல்லாம் பேசவே இல்லை. இங்க பெண் என்றால் ஒரு பார்வை, ஆண் என்றால் ஒரு பார்வை இருக்கக்கூடாதுன்ற நான் சமமா பாருங்க. சொல்லுங்க. பலவந்தப்படுத்தி என்னை வந்து மிரட்டி வந்து என்னை வந்து என்னோட வந்து உறவு வச்சுக்கிட்டாரு அப்படி எப்படி அது மிரட்டுறதுக்கான அந்த எவிடன்ஸ் எல்லாம் நீங்க போடுங்க. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 பேரும் ஒன்று. எனக்கு இந்த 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 பித்தலாட்டங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அரி சில பேர் நான் பார்க்குறேன், அவன் வந்து நான் சொல்கிறேன் அவன் பொறுக்கியா கூட இருந்தான், நீ கரெக்டாக இருக்க வேண்டியதானே
அதான் ஜாய் கிறிசல்டா இன்னும் சில குற்றச்சாட்டையை ஒரு மேலே முன்வைக்கிறாங்க சார். கர்ப்பத்தை வந்து கலைக்க சொன்னார், அவரை பார்க்கும்போது என்னை அவாய்ட் பண்ணாரு, என்னை அடிச்சாரு.
சார். இது எல்லாம் சார், இது எல்லாமே சொல்லலாம் சார், என்ன வேணால் சொல்லலாம் சார். என்னவா அவன் ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் கர்ப்பத்தெல்லாம் வந்து கலைக்க சொன்னாருன்னு சொல்லி சொல்கிறாங்களா, எல்லாமே நடந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே கடந்து போகிறேன். என்னடா இது, என்னடா இது, என்னமா அவர் சர்வசாதாரணமாக இருக்குது. அவர் கேட்குறாரு கர்ப்பத்தெல்லாம் கலைச்சாங்க, அது எல்லாமே நடந்தது, அதெல்லாம் கலைச்சோம் அப்படிதானே இருக்கு அவங்க சொல்கிறது. அது எல்லாமே நடந்தது. நான் இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அதெல்லாம் நான் விவரமாக சொல்கிறேன். நான் அது எல்லாமே நடந்தது சார். இதெல்லாம் இப்படி தான் சார் வரும். கடைசியில் என்ன நடக்கும்? நான் தான் சொன்னேன்ல, ஒன்றும் நடக்காது சார்.
கடைசியில் என்ன நடக்க போகுது சார் இதில்?
இது அதுதான் சார் நடக்கும்.
செட்டில்மெண்ட்டா இல்லை ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்களா?
கடைசியாக என்ன நடக்கும் சார்? கடைசியாக என்ன நடக்கும்? மனம் விரும்பினால்தான் ஒரு பெண் மலர், இல்லை என்றால் முள். எப்படி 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 எப்படி? மனம் விரும்பினால்தான் ஒரு பெண் மலர், இல்லை என்றால் முள். ஜாய்கிருஷ்ணெல்லாம் நேற்று வரைக்கும் மலராக இருந்திருக்கலாம், இன்னைக்கு முள்ளா குத்துறாங்களா? குத்துறாங்களா இல்லை? அப்போ இது வந்து ஒரு ஒவ்வாத வாழ்க்கை தான். சரி விடுங்க, ஏகப்பட்ட சொத்து இருக்கு, அந்த 2 பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எழுதி வைக்கிறது, இந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஏதாவது செஞ்சு வச்சா முடிஞ்சிச்சு. இப்போ அவங்க கேட்கறது அதானே கேட்குறாங்க, இணைஞ்சு வாழணும், என் பிள்ளைக்கு வந்து அப்பான்றதை டிக்ளேர் பண்ணணும், அவ்வளோதான். அவங்க கேட்கறது அதானே கேட்குறாங்க.
இல்லை அது மட்டும் போதுமா?
சார் நீங்கள் எல்லாத்தையும் இப்படி கேட்டீங்கன்னா எப்படி? அதை தாண்டி சும்மா சாப்பிட முடியுமா சொல்லுங்க?
ஆனால் இது வரைக்கும் முதல் மனைவி, அதான் இது வரைக்கும் முதல் மனைவி எங்கேயுமே வாய் திறக்கலையே சார்.
அதுக்கு தான் சொல்றது. ரொம்ப இங்க சார் எப்படி சார் பேச முடியும்?
என்ன காரணமாக இருக்கும் சார்?
எப்படி பேச முடியும்? இப்போ அங்கேயும் தேவைப்படுது. இப்போ இதுதான் புரியுது. இது வந்து நல்லா புரிஞ்சுங்க, சில பேர் நல்லா புரிஞ்சுங்க, திட்டமிட்டு டைவர்ஸ் பண்ணி இது செட்டில்மெண்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறது நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
இல்லை அவங்களும் ஒரு லாயர்.
அதெல்லாம் நடந்திருக்கு கடந்த காலத்தில். இதெல்லாம் அப்படி இல்லை. ஒரு இதை சொல்ற ஒரு ஆக்சிடெண்ட்டாக வந்து நடந்துடும். ஒரு ஆக்சிடென்ட்ன்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ காஸ்டியூம் பண்ண வந்தாங்க, இப்படி விட்டுருங்க பாவம், எதுக்கு அவங்கள நம்ம இப்படி சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, ஒரு பெண் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஏதோ ஒரு அலுவல் நிமித்தமாகவோ இல்லை தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன கேட்டால் அஃபிஷியல்ன்றதை தாண்டி பர்சனலாக போயிடும். பர்சனலாக உங்களை பற்றி சொல்லுங்கள், என்னை பற்றி சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு என்ன சொல் டாக்டர்ன்றதை விட வந்து ஏதோ ஒரு வந்து யோகாவுக்கு போகிறாங்க, இல்லை ஹீலிங் போனால் அங்கே போயிடும், அது வேண்டாம், இப்படி வாங்க. வேறு ஏதோ வந்து ஜிம்முக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கலேன், அந்த ஜிம்முக்கு போகும்போது ஜிம் ட்ரைனர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பாடி டெவலப்மெண்ட் மட்டும் போகணும். அதை தாண்டி நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பர்சனல் லைஃப் வந்து நீங்கள் கேட்டு அவங்க சொல்லி அது பண்ணின்னு கேட்டிங்கன்னா பர்சனல் ரிலேஷன்ஷிப் வந்துடும். அது போகவே கூடாது. எப்பவுமே ஒரு ஆண் தொழில் நிமித்தமாகவோ இல்லை அலுவல் நிமித்தமாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு நிமித்தமாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அந்த வேலையை மட்டும் முடிச்சுக்கணும். அவ்வளோ வேலை முடிச்சுன்னா நான் அந்த அஃபிஷியலாக என்ன ஒர்க்கோ அது பண்ணலாம். அதை தாண்டி அவங்ககிட்ட பர்சனலாக பேசும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சோகம் இருக்கும், ஒரு இழப்பு இருக்கும், ஒரு வலி இருக்கும். இதை ஷேர் பண்ணும்போது இவங்களும் ஷேர் பண்ணும்போது ரெண்டு ஷேர் பண்ணும்போது நான் கேட்டால் அவங்களுக்குள்ள நம்ம சேர்ந்து ஏன் நம்ம வந்து பயணப்படக்கூடாது அப்படின்றது வந்துடும். அதை தாண்டி லிங்க் ஆயிரும். அலுவல் நிமித்தமாக போனால் கூட அது நிறைய நடந்துருக்கு, நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி ஒரு ஆனால் அவங்க ஸ்டேட்டஸ்லாம் அந்த மறந்துடுவாங்க. அந்த டைமில் நீ என்ன ஸ்டேட்டஸ், நான் என்ன ஸ்டேட்டஸ், அதெல்லாம் மறந்துட்டு அந்த பெண்ணும் ஆணும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுக்கை பகிர்ந்துக்கிற அளவுக்கு போயிடுவாங்க. அன்புக்கு காதலுக்கும் அடுத்த ஸ்டெப்பு தானே சார் காமம். அன்பு அடுத்த ஸ்டெப் காதல், அதுக்கப்புறம் என்ன நேசம் பாசம் கூட போட்டுங்க, அதுக்கப்புறம் அடுத்தது எங்க what next அப்படி கேட்டுட்டே போனீங்கன்னா அடுத்தது இதுதான். அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் முடிச்சுன்னா அடுத்தது நமக்கு என்ன பிள்ளையை பார்த்துக்கணும். இப்போ அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அவங்க. இப்போ நான் சொல்றது புரியுதுங்களா? இதுதான் வந்து நமக்கு வந்து என்னன்னா நம்ம அந்த நிலைக்கு நம்ம போகக்கூடாது. போனோமா என்ன வேலையோ அதோட போயிடணும். இந்த மாதிரி பெண்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வரும்போது நான் கேட்டோம்னா குடும்பம் வரைக்கும் அவங்களோட பர்சனல் லைஃப்பில் போகக்கூடாது. யாருமே பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் போகக்கூடாது, உங்கள் பர்சனல் லைஃபுக்கு போகக்கூடாது. போனோமா அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு வரணும். என்ன வேலையாக நம்ம போகிறோம், ஒரு இந்த குறிப்பிட்ட ஒரு அஃபிஷியல் ஒர்க்காக போகிறோமா அந்த அஃபிஷியல் ஒர்க்கை முடிச்சிடணும், அவ்வளோதான். அதானே நீங்கள் அவங்களுடைய பர்சனல் லைஃப். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் வந்து வலிகள் இருக்குது, இழப்புகள் இருக்குது, துக்கம் துயரம் எல்லாமே இருக்குது. அதை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் வந்து சொல்லுவாங்கல்ல, இங்கே பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வடிவேல் பண்ணல சொன்னால் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக்குன்னுவாங்க இல்லையா? இங்கே பேஸ்மெண்ட்டு கூட வந்து பார்த்தா ஸ்ட்ராங்காக இருக்கும், பில்டிங்கே வீக்காக இருக்கும்.
நடப்பு நிகழ்வு குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.